Hello friends, welcome to Narmatha's Kitchen. இன்றைக்கி ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா Maggi-யை வச்சு ரொம்பவே வித்தியாசமான ஒரு ரெசிபி தான் வந்து பார்க்க போகிறோம். ஒரு பேக்கெட் மேகி, 2 எக் இருந்தால் போதும், இந்த ரெசிபி வந்து பண்ணிடலாம். ஸோ வாங்க பார்க்கலாம். ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு பச்சை மிளகா வந்துட்டு நல்லா சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். பூண்டு வந்துட்டு நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணி நல்லா வந்துட்டு எண்ணெயில் வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதையும் இந்த எண்ணெயிலேயே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஸோ ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனோடனே தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ மீடியம் சைஸில் இருக்கிற 2 தக்காளி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலக்கிக்கலாம். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா மசிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வந்து வேக வைக்கணும். ஸ்லோ ஃப்ளேம்லேயே வந்து வச்சு வேக வச்சிங்க அப்படின்னா நல்லாவே டேஸ்ட் கிடைக்கும் இந்த ரெசிபிக்கு. ஸோ நல்லா எண்ணெய் வந்து தனியாக பிரிஞ்சு வரணும். இப்போ மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். சில்லி பவுடர் வந்துட்டு அரை டேபிள் ஸ்பூன், maggi masala வந்து அவங்க கொடுத்துருக்க பேக்கெட் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் வந்துட்டு 1/4 டீஸ்பூன். இது வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ளேவராக இருக்கும். உப்பு வந்துட்டு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணி நல்லா வந்து வதக்கிக்கலாம். ஸோ எண்ணெய் வந்துட்டு இதுலேருந்து தனியாக வந்து பிரிஞ்சு வரணும். ஸோ மசாலா ஃபுல்லுமே வந்துட்டு இந்த மாதிரி வதக்கிக்கலாம். ஸோ நம்ம யூஸ்வலாக வந்துட்டு maggi masala பண்ணுற மாதிரி இல்லாமல் ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ எண்ணெய் எல்லாம் தனியாக வந்து பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதை தனியாக வந்து ஒதுக்கி வச்சிடலாம். ஸோ ஒரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா செப்பரேட் பண்ணிட்டேன். இந்த இதில் வந்து நான் கொஞ்சம் எண்ணெய் வந்து ஆட் பண்ணிவிட்டு 2 முட்டையை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ என்னோடய பேன் வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் பேன். ஸோ அதனால் நான் இதிலேயே வந்து பண்ணிக்கிறேன். உங்களோடது ரொம்ப சின்னதாக இருந்தது அப்படின்னா நீங்கள் செப்பரேட்டாக இந்த எக்கை வந்துட்டு ஸ்க்ரம்பிள் பண்ணி போட்டுக்கோங்க. ஸோ நல்லா வந்து கலக்கிக்கலாம். ஸோ எக்கு வந்துட்டு நல்லா ஒன்று சேரணும். ஸ்லோ ஃப்ளேமே தான் வந்து வச்சுருக்கேன். ஸோ ஒரு சைட் மட்டும் நல்லா படுற மாதிரி பார்த்துட்டு நல்லா வந்து எக் ஃபுல்லுமே வந்துட்டு கலங்குற மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ அடுப்பு வந்து மிதமான தீயிலே தான் வச்சு நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நம்மளோட சேனலில் நிறையா ரெசிபிஸ் இருக்குது. ஸோ என்னோடய சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃப்யூச்சர் வீடியோவெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா எக் வந்து மசிஞ்சிருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ 2 கப் தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கலக்கி விட்டுக்கலாம். அந்த மசாலா முட்டை எல்லாம் வந்துட்டு ஒன்று சேர அந்த இதில் கலக்கிட்டு இது நல்லா வந்து கொதிக்கட்டும். இதில் வந்துட்டு நம்ம கொதித்த பிறகு மேகி இதை வந்து போட்டுக்கலாம். ஸோ நான் 2 பீஸ் ஆஃப் மேகி வந்து போட்டிருக்கேன்.
ஸோ கொஞ்சம் உடஞ்சதும் இருந்தது. ஸோ அதையும் போட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா கலக்கி விட்டுடலாம். ஸோ உடச்சி விட்டிங்கன்னா தான் உங்களுக்கு சீக்கிரமாக வந்துட்டு இதாகும். இல்லைன்னா பெரிய லாங் நூடுல்ஸாகவே வந்துட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரி உடச்சி விட்டுட்டு நல்லா ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் போல் கொதிக்க வச்சுட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பரான எக் மேகி ரெடி ஆயிடுச்சு. மேலே கார்னிஷ்காக நான் கொத்தமல்லி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்பவே வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ரெசிபீஸ் எல்லாம் நம்மளோட சேனலில் நிறையா இருக்குது, செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சுன்னா நம்மளோட சேனலுக்கு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மேலும் புது அப்டேட் செஞ்சுக்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye all.